ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மகர ராசிக்கு 2025 புத்தாண்டு வெற்றி மழையில் நனைய தயாரா? நிச்சயமாக இந்த ஆண்டு மகர ராசி மிக உயர்ந்த நிலை, புகழ், அந்தஸ்து, கௌரவம், செல்வாக்கு, சொல்வாக்கு, குடும்பத்தின் ஒத்துழைப்பு, வருமானம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, கடந்த வருடத்தின் கஷ்டங்களை மறந்து அதற்குரிய மகிழ்ச்சியையும் அதற்குரிய சன்மானத்தையும் பெறக்கூடிய சரியான வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்கு அமைய போகுது. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் நிச்சயமாக வீண் போகாது. நீங்கள் பட்ட அவமானத்திற்கான பதிலடி கொடுக்கக்கூடிய சரியான சந்தர்ப்பமும் நேரமும் இந்த ஆண்டில் வரும். நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பொருளாதாரம் நல்லாயிருக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்கிறது, நீண்ட நாள் கனவு, தேவை, லட்சியம்னு பல விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவும் செய்து முடிப்பது மிகவும் சிறப்பு. அதீத யோகத்தையும் ஏற்றத்தையும் வெற்றி, புகழ் என பல நிலைகளில் மிக உயர்ந்த நிலையையும் மன மகிழ்ச்சியையும் கட்டாயமாக பெறுவீங்க. புதுவிதமான முயற்சிகளில் நம்பிக்கையோட தைரியமாக துணிஞ்சு இறங்குங்க. உங்களுடைய முயற்சி முயற்சியாக மட்டும் இருக்கக்கூடாது, முடிவின் எல்லையாக இருக்கணும். எந்த விஷயத்தில் இறங்குறீங்களோ இறங்கின விஷயத்தை முடிக்கணுன்ற அந்த தைரியம், துணிவு உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் தான் ராஜா. யாராலும் உங்களை தோக்கடிக்க முடியாது. முயற்சி செய்யுங்க, தப்பே இல்லை. உங்களால் முடியும் நம்பிக்கையோடு இறங்கி செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு நண்பர்கள், இளைய சகோதரம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒத்தாசை இருக்காது. அவங்களெல்லாம் நம்பி எந்த விஷயத்துலையும் போய் கெட்டுடாதீங்க. உங்கள் கையை நம்புங்க, உங்களால் முடியும் நம்புங்க. நீங்கள் உங்கள் உழைப்பு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ உயர்வு அந்த அளவுக்கு இருக்கும். சோம்பேறித்தனம் சுத்தமாகவே கூடாது. இந்த ஆண்டில் உங்கள் சுறுசுறுப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியும் வெற்றியும் புகழும் மிக உயர்ந்து நிச்சயமாக இருக்கும். வெற்றியும் பெறுவீங்க. சுகமேன்மை கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். வீடு, வாகனம், வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான அமைப்பு சூப்பர். பொன் பொருளாதாரம் சிறப்பு. கலைத்துறை, சினிமா, பல துறைகளில் வெற்றி சாதனை புரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக சரியாக உங்களுக்கான வாய்ப்பாக நிச்சயமாக இருக்கும். அதன் மூலம் வெற்றி புகழ் பெறுவீங்க. வீடு மாறுறது, வீடு அமைவது, நிலம் அமைவது, கடந்த காலகட்டங்களில் இருந்து அந்த கஷ்டம், கடன் பிரச்சனையிலிருந்து மீளுவது, காதலில் வெற்றி பெறுவது, காதல் ஏற்படுறது, புகழ் பெறுவது, குலதெய்வ அருள் கிடைப்பது, குழந்தை பாக்கியம் உண்டாகிறது, பிள்ளைங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருப்பது, பிள்ளைங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது, படிப்பு சார்ந்த விஷயங்களாக வெளியூர், வெளிநாடு என பயணங்களை மேற்கொள்கிறது, அதன் மூலம் நன்மையும் உண்டாகுவது, உங்களுடைய பொருளாதாரம் நல்லா இருக்குங்க. கடன் விஷயங்களை இந்த ஆண்டு நிச்சயமாக உங்கள் கடனில் ஒரு பங்காவது குறைப்பீங்க. 3ல் ஒரு பங்கு நிச்சயம் மீண்டு வருவீங்க. கடந்த ஆண்டு பட்ட கடனை நிச்சயம் இந்த ஆண்டு தீர்க்கும் அமைப்பு உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். தவற விடாதீங்க, அதை சரியாக பயன்படுத்திக்கிங்க.
முடிஞ்ச வரைக்கும் எதிர்ப்புக்கள் அப்படின்றதுக்கான நேரத்தை வீணாக்காமல் உங்களுடைய உயர்வுக்கான நேரமாக அதை மாற்றிக்கிங்க. தேவையில்லாத போட்டி வம்பு வழக்குகளில் தலையிடாமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போகும்போது வெற்றியின் உச்சத்தை அடைவீங்க. புகழின் பெருமையை நிச்சயமாக தொடுவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மகர ராசி இந்த ஆண்டு உங்கள் முயற்சியில் முழு நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக வெற்றி பெறலாம். வாழ்க்கை துணை அமைவது சிறப்பு. பொருளாதார நிலை நல்லாயிருக்கும். தொழில் கூட்டாளிகள், பங்காளிகள், தொடர்புகள், சமுதாயத்தின் நன்மைகள் உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். கடந்த ஆண்டு சமுதாயத்தால் பெரிய நன்மைகள் கிடையாது. நீ யாருக்கு எவ்வளோ ஓடி ஓடி செஞ்சுருந்தாலும் யாருமே உங்களை திரும்பி பார்த்துருக்க மாட்டாங்க. எல்லாமே உங்களை உதாசீனப்படுத்தியிருப்பாங்க, உங்களை ஏளனமாக பார்த்துருப்பாங்க, உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க, பல நிலைகளில் உங்களை மட்டம் தட்டியிருப்பாங்க, ஓரம் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இந்த ஆண்டு அதை அனைத்தையுமே உடச்சி எறிஞ்சு நீங்களும் ஒரு மனுஷன், என்னாலேயும் முடியும், நானும் ஜெயிப்பேன், எனக்கும் பொருளாதாரம் உண்டு, என்னாலையும் வெற்றி பெற முடியும்னு செய்து காட்டுறது, சவால்களை நிரூபித்து காட்டுறது, இந்த மாதிரி பல சக்ஸஸ் இந்த ஆண்டு உண்டு. வெளிநாடு போயிட்டு வர்றது, வெளியூர் பயணங்கள் சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளும்போது அதன் மூலம் ஆதாயமும் உண்டாகும். கோவில் குளங்கள் சென்று வர்றது, புனித ஸ்தலங்கள், உயர்ந்த மனிதர்கள், உயர் அதிகாரிகள், உயர் பதவியில் உள்ளவர்கள், அரசியல், அரசாங்கம், அரசியல் துறையினால் நன்மைகள்னு பலவிதமான நன்மைகளை இந்த ஆண்டில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அருமையான அமைப்பு இருக்குது. உங்கள் உழைப்பு வீண் போகாது. நீங்கள் பட்ட கஷ்டம் நிச்சயமாக வீண் போகாது. கடந்த சில ஆண்டுகளாகவே உங்கள் வாழ்க்கை நரகத்திற்கு ஒப்பானது. பலர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, ரொம்ப அவமானப்பட்டிருப்பாங்க. என்ன தான் வெளியில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் மினுக்கா மிடுக்கா தெரிஞ்சாலும் மனசளவில் 1008 பிரச்சனை, 1008 குழப்பம், பயம், கவலை, கஷ்டங்கள், துன்பங்கள்னு மனசில் நிறைஞ்சு கிடந்திருக்கும். பட் இந்த ஆண்டு இனிதாக, அருமையாக உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக, சிறப்பானதாகவும் இருக்கும். நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய உழைப்பை நம்புங்க, அது உங்களை மிக உயர்ந்த உயர்வுக்கு கொண்டு போகும். ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே முயற்சி கட்டாயமாக தேவை. உங்களுடைய தூண்டுகோல் கட்டாயமாக தேவை. உங்களுடைய தைரியம், உங்களுடைய சுறுசுறுப்பு நிச்சயமாக இங்கே வேணும். அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உயர்வும் இருக்கும். லாபமேன்மை சிறப்பாக இருக்கும். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு அதி அற்புதமாக யோகங்கள், மூத்த சகோதரர்களால் நன்மைகளை பெறுவீங்க. சுய விரயம், அதாவது உங்களுடைய சுய தேவைகள், நீண்ட நாள் கனவு, லட்சியம், தேவைகளை நிறைவேற்றுறது, வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறதுன்னு பல கற்பனை கனவுகள் நிறைவேறும், அதிசயங்கள் நிறைவேறும். மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு, வேலை சிறப்பு, வாழ்க்கை துணை அமைவது சிறப்பு, வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த வாக்குவாதம் நீங்கும், தொழில் கூட்டாளிகள் ஒற்றுமை, மூத்த சகோதரம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க, வெளிநாடு வேலை சம்பந்த விஷயம் சிறப்பு, தொழில் வியாபாரம், வண்டி வாகனம், வீடு வாசல், படிப்பு சார்ந்தது, கலைத்துறை, விளையாட்டு, புதுவிதமான முயற்சிகள், சினிமா துறைன்னு எல்லா விஷயங்களிலுமே முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு கை மேல் பலன் உண்டு. முயற்சியின்றி அமையாது உலகின்ற மாதிரி உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு முழுமையாக இருக்கோ, அதில் நீங்கள் எந்த அளவுக்கு ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயமாக இருக்கும். அதனால் வெற்றி மழையில் மகர ராசி நனைய தயாராக 2025ஆம் ஆண்டு நிச்சயமாக ராஜ வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. இந்த காணொலி பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்ட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.